தமிழ் மொழி இலக்கிய வரலாற்றில் தமிழ் பற்று, தாய்மொழி பற்று எனும் உயர் உணர்ச்சியை தமிழன் உள்ளத்தில் முத்தமிழிலும் ஊற்றியளித்து மொழி உணர்வு வேளாண்மை செய்த தன்னிகரற்ற முதல் கவிஞர் புரட்சி கவிஞர் பாரதிதாசன். அவருக்கு நிகர் அவர் நமக்களித்துள்ள புரட்சி தமிழ் குரலே ஆகும். மொழி புரட்சி ஏற்பட்ட போதெல்லாம் விழிப்புணர்ச்சியூட்டி தமிழ் வேங்கைகளை சிறுத்தையே வெளியே வா, தமிழ் சிந்துபாடு, தமிழ் அழியுமானால் தமிழர் அழிவர், சிங்கக் குகையிலே நரிக்கிடம் தந்தோம், செந்தமிழ் நாட்டின் உரிமை இழந்தோம், பொங்கும் உணர்வால் எம் தமிழரசு போர் தொடங்கிற்று, கொட்டடா முரசு என்று முரசறைந்த முதல் மா கவிஞர். தூக்கத்தில் பிதற்ற நேர்ந்தால் தூய்த்தமிழ் பிதற்றும் என்பாய், ஆக்கத்தை எனக்கின் நாட்டார் அளித்திட்ட அறிவையெல்லாம் தேக்கி என் தமிழ் மேன்மைக்கே செலவிட கடமைப்பட்டேன் என தன் உயிர், தன் பணி, தன் மூச்சு தமிழ் பணிக்கே என்று முழங்கிய முத்தமிழ் கவிஞர். நாட்டும் சீர்த்தமிழன் இந்த நானில மாயம் கண்டு காட்டியபடியற் சென்று கதி பெற வேண்டுமென்றே ஆட்டும் சுட்டுவிரல் கண்டே ஆடிற்று ஐயம் என்று கேட்டு நான் இன்ப ஊற்றுக்கேணியில் குளிப்பதென்னால் என்று புரட்சிக் கவியின் கனவு நனவாக தமிழர் நாள்தோறும் தமிழ் உணர்வை வளர்த்து அயர்வு தீர்ந்து உயர்வு பெற்று உயர்ந்தோங்கி சிறந்திட அவர் தமது வாழ்நாளில் வழங்கிய தமிழ் உணர்வு ததும்பும் பாடல்களையெல்லாம் நாள்தோறும் கேட்டு வளம் பெறுவோம். தமிழ் வெல்லும், தமிழ் போராடும். பாவேந்தர் புகழ் போற்றுவோம். BPV media செய்திகளுக்காக வெங்கடேசன். நன்றி, வணக்கம்.